டேய் ராஜு, நம்ம நாட்டுக்கு எப்ப சுதந்திரம் கிடைச்சிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நம்ம இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. இந்தியா சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடி நாம ஆங்கிலேயர்கிட்ட அடிமையெல்லாம் இருந்தோம். ஏறக்குறைய இருநூறு ஆண்டு காலம் அடிமை வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம். இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பாலும் தேனும் பாய்ந்தோடும் நாடு, செல்வ செழிப்பு மிக்க நாடு, நறுமண பொருட்களால் நிரம்பி வழியும் நாடு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவில் இருந்த செல்வங்களை தேடியும் நறுமண பொருட்களை தேடியும் வியாபாரம் என்ற பெயரில் ஆங்கிலேயர் இந்தியாவிற்குள் நுழைந்தனர். ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா? பிரிட்டன் நாடு இந்தியாவை காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சீரழித்து வந்தது. காலனி ஆதிக்க சிதைப்பின் அடிப்படையில் முழு காலத்தையும் வரலாற்று பொருளியல் வல்லுநர்கள் மூன்று கட்டங்களாக பிரித்தனர். அவை வணிக மூலதன காலம், தொழில் மூலதன காலம் மற்றும் நிதி மூலதன காலம். இப்படி மூன்று காலகட்டங்களாக வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர் இந்தியாவில் காலூன்றினர். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது இந்தியாவில் இருந்த நில உடைமை முறைகள். நில உடைமை முறை என்பது என்ன? நில உடைமை முறை என்பது நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியதாகும். பிற முறைகளிலிருந்து நில உடைமை முறை பின்வரும் விதங்களில் வேறுபடுகிறது. முதலில், நிலம் யாருக்கு சொந்தமானது? இரண்டாவது, நிலத்தில் யார் அறுவடை செய்வது? மூன்றாவது, நில வருவாயை அரசுக்கு செலுத்துவதற்கு பொறுப்பானவர் யார்? மேற்கண்ட வினாக்களின் அடிப்படையில் சுதந்திரத்துக்கு முன்பு மூன்று விதமான நில உடைமை முறைகள் இருந்தன. அவை ஜமீன்தாரி முறை, மகல்வாரி முறை மற்றும் ரயத்வாரி முறையாகும். மகல்வாரி முறை, ரயத்வாரி முறை, ஜமீன்தாரி முறை எந்த முறையா இருந்தாலும் சரி, நிலத்தில் விளைந்த விளைச்சலில் முக்கால் பங்கிற்கு மேல் ஆங்கில அரசுக்கு விவசாயி வரியாக கொடுக்க வேண்டும். விவசாயிக்கு எந்த விதமான லாபமும் இதில் இருக்காது. எல்லா லாபமும் ஆங்கில அரசுக்கு போய் சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் நம் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சிக்காக ஐந்தாண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. ரஷ்யாவில் நடைமுறையில் இருந்த ஏழு ஆண்டு திட்டங்கள் இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்களாக மாற்றப்பட்டு பொருளாதார மேம்பாட்டுக்கு வழிவகுக்கப்பட்டது. இந்திய அரசின் ஐந்தாண்டு திட்டங்கள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரையில் இந்திய பொருளாதாரமானது திட்டமிடலை அடிப்படையாக கொண்டு செயல்படுத்தப்பட்டு வந்தது. ஐந்தாண்டு திட்டங்களாக பகுக்கப்பட்டு திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்டது. திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை மொத்தம் பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டு இந்திய பொருளாதார வளர்ச்சியை எட்டியது. இந்த நிலையில்தான் பொருளாதாரத்தில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எம் எஸ் சுவாமிநாதனால் அறிமுகப்படுத்தப்பட்டது. பசுமை புரட்சிக்கு பின்பு இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று விளங்குகிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் முடிக்கப்பட்டு நிதி ஆயோக் என்னும் திட்டம் வடிவமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினாலில் இந்திய அரசு ஐந்தாண்டு திட்டங்களை கலைத்துவிட்டு நிதி ஆயோக் திட்டத்தை உருவாக்கியது. ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் புக்கில் eighth lesson Indian economy before independence and after independence இந்த லெசனில் உள்ள ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா?
நாம இப்போ லெவன்த் எக்கனாமிக்ஸ் லெசன்ல Indian economy before and after independence இந்த லெசனோட ஒன் வேர்டு கொஸ்டினை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா? The arrival of Vasco da Gama in Calicut, India. ஐரோப்பியர்கள் புதிய கடல் வழிகளை கண்டுபிடித்ததன் விளைவாக இந்தியாவில் கடல் வழியாக வந்து கலிக்கோட்டை அடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா ஆவார். இவர் இந்தியாவிற்கான கடல் வழியை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டுல கண்டுபிடிச்சாரு. The arrival of Vasco da Gama in Calicut fourteen ninety eight. போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா எங்கேயுமே நிக்காம கமா போட்டு போட்டு வந்ததால பதினாலு நிமிஷம் தொண்ணூத்தெட்டு மணி நேரத்துல ஃபோர்டீன் நைன்டி எயிட் இதோட ஷார்ட்கட்டு பதினாலு நிமிஷம் தொண்ணூத்தெட்டு மணி நேரத்துல காமா கலிக்கோட்டை வந்தடைந்தாரு. In sixteen fourteen Sir Thomas Roe was successful in getting permission from ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலில் அனுப்பி வைக்கப்பட்ட சர் தாமஸ் ரோ என்பவர் எந்த முகலாய அரசரிடமிருந்து வியாபாரத்திற்கான அனுமதியை பெற்றார்? ஜஹாங்கீர். சர் தாமஸ் ரோ, ரோ வரிசை ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலுல தாமஸ் ரோயில நின்னாரு. எதுக்கு தெரியுமா? ஜகன் கிட்ட கிர் வாங்குறதுக்கு. ஜஹாங்கீர், ஜஹாங்கீர். The power for governance of India was transferred from the East India Company to the British Crown. இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுற்று நேரடியாக இங்கிலாந்து அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. Power transferred from East India Company to British Crown. Power இஐசியிலிருந்து கிரவுனுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட். ஒன்று எட்டு அஞ்சு எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Ryotwari system was initially introduced in. Ryotwari முறை என்பது இந்தியாவில் விவசாயிகளிடமிருந்து ஆங்கில அரசு நேரடியாக வரி வசூலிக்கும் உரிமை. இந்த உரிமைக்கு பேர் தான் ரயத்வாரி சிஸ்டம். இது முதன் முதலில் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது. ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் Thomas Munro. Ryotwari system Tamil Nadu. First World War started in the year. முதல் உலகப் போர் எப்போது தொடங்கப்பட்டது? Nineteen fourteen. ஒன்றுனா நான் ஒன்பதாம் நம்பர் கடைக்கு போய் ஒரு பையன்கிட்ட நாலு மிட்டாய் வாங்கினேன். நான் ஒன்பதாம் நம்பர் கடைக்கு போய் ஒரு பையன்கிட்ட நாலு மிட்டாய் வாங்கினேன். First World War was started in the year nineteen fourteen. முதல் உலகப் போர் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. When did the government of India declare its first industrial policy? இந்திய அரசாங்கம் முதன் முதலில் எப்போது தொழிற்சாலை கொள்கையை வெளியிட்டது? Nineteen forty eight. இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் தொழிற்சாலையில் புதிய கொள்கையை இந்திய அரசு அறிமுகப்படுத்தியது. ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் பாலிசி வந்தாலே நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஞாபகம் வச்சுக்கோங்க. The objective of the industrial policy nineteen fifty six was. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட தொழிற்சாலை கொள்கையின் முக்கிய நோக்கங்கள் யாவை? டு டெவலப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், கனரக தொழிற்சாலைகளின் முன்னேற்றம். Industrial policy nineteen fifty six வந்தாலே டெவலப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் முடிவடையும். இந்த நேரத்தில் கனரக தொழிற்சாலை முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. The industry which was de reversed in nineteen ninety three.
எந்தெந்த தொழிற்சாலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஒதுக்கப்பட்டன? டி ரிவர்ஸ்னு ஒதுக்கப்பட்டது. Mining of copper and zinc. De reverse industry வந்தாலே copper, zinc. The father of green revolution in India was? இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர்? M S Swaminathan. சுவாமி. பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன். சுவாமி எப்பவுமே கிரீன் கலர்ல இருப்பாரு. நைன்டீன் நைன்டி த்ரீல டி ரிவர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எதெல்லாம்னா mining of copper and zinc. Nineteen fifty six industrial பாலிசியோட main objective develop heavy industries, கனரக தொழிற்சாலைகளின் முன்னேற்றம். When did the government of India declare its first industrial policy? Nineteen forty eight. India சுதந்திரமடைந்த அடுத்த ஆண்டு.
How many commercial banks were nationalized in nineteen sixty-nine? இந்தியாவில் எத்தனை வியாபார வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேசியமயமாக்கப்பட்டன? ஃபோர்டீன். பதினான்கு வணிக வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேசியமயமாக்கப்பட்டன. இந்த பதினான்கு வங்கிகளும் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்பட்ட அன்னை இந்திரா காந்தியின் ஆட்சியின் போதுதான் தேசியமயமாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பதினான்கு வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் அன்னை இந்திரா காந்தி. The main objectives of nationalization of banks was? வங்கிகள் தேசியமயமாக்கப்படுவதின் முக்கிய நோக்கம் என்ன? சோசியல் வெல்ஃபேர், சமூக நலன் அல்லது சமுதாய நலன். அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் நேஷனலைசேஷன் வந்தாலே சோசியல் வெல்ஃபேர், சமூக நலன் அல்லது சமுதாய நலன். The Planning Commission was set up in the year? இந்தியாவின் திட்டக்குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? நைன்டீன் பிப்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. இந்த திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தான் திட்டக்குழுவின் முதல் தலைவர். இந்த திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்ட பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. In the first five year plans, the top priority was given to dash sector. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது? அக்ரிகல்ச்சர், விவசாயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை நடைமுறையில் இருந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது. Tenth five year plan period was? பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் two thousand two to two thousand seven, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள்: இந்தியாவின் தல வருமானத்தை அடுத்த பத்தாண்டுகளில் இரட்டிப்பாக்குவது, ஏழ்மையை ஒழித்தல், வளர்ச்சி வீதத்தில் எட்டு புள்ளி ஜீரோ சதவீதம் இலக்கு. According to H D R two thousand sixteen, India ranked dash out of one eighty-eight countries. H D R னா Human Development Report. Human Development Reportல மொத்தம் நூற்றி எண்பத்தெட்டு நாடுகள் உள்ளன. இதுல இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது? ஒன் தேர்ட்டி ஒன், நூற்றி முப்பத்தி ஒன்றாவது இடம். H D R two thousand sixteen வந்தாலே ஒன் தேர்ட்டி ஒன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு. முதல் ஐந்தாண்டு திட்டம் விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது. இந்தியாவில் திட்டக்குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதின் நோக்கம் சமூக நலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பதினான்கு வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன.
The annual plans formed in the year. ஓராண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு nineteen ninety to nineteen ninety two. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நடைமுறையில் இருந்தது. இதன் முக்கிய நோக்கம் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு மற்றும் வேலை வாய்ப்பு. இதன் திட்டமிட்ட இலக்கு ஐந்து புள்ளி ஜீரோ சதவீதம். ஆனால் இந்த ஐந்தாண்டு திட்டம் எட்டிய இலக்கு ஆறு புள்ளி ஜீரோ சதவீதம். அதன் பிறகு அரசியல் சூழ்நிலை கருதி எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் தொண்ணூத்தி ஒன்றில் ஒரு வருட திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டில் மற்றும் ஒரு ஓராண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஓராண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை. The oldest large scale industry in India. இந்தியாவின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய தொழிற்சாலை எது? Cotton. First cotton modernise mill in India. Port cluster near Calcutta. It was established in eighteen eighteen. Human Development Index was developed by Amartya Sen. இந்திய பொருளாதாரத்தின் தாய் என அழைக்கப்படுகிறார். Mother of Indian economics Amartya Sen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. இவர் மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் பிறந்தார். The main theme of the twelfth five-year plan: faster, more inclusive and sustainable growth. வேகமாக, அதிகமாக பரந்து தக்க வைக்கக்கூடிய வளர்ச்சி. பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் வேகமாக, பரந்த, தக்க வைக்கக்கூடிய வளர்ச்சி. The P Q L I was developed by. P Q L I னா Physical Quality of Life Index. Morris. Morris பழம் சாப்பிட்டா நம்ம உடம்பு குவாலிட்டி ஆகும். அதே போல physical quality of life index சொன்னவர் மோரிஸ். இந்த physical quality life of index எதையெல்லாம் சார்ந்ததுன்னா மனிதனுடைய வாழ்நாள், பிறப்பு இறப்பு விகிதங்கள், படிப்பறிவு இவை அனைத்தும் சார்ந்தது.